தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். Euro tamilan வலையொளி உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. நாங்கள் வாரந்தோறும் ஒரு ஆளுமைகளை சந்தித்து வருகின்றோம். இன்று இரு ஆளுமைகள் எனக்கும் எதிரே இருக்கின்றார்கள். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
ஒருவர் திரைப்படத்துக்கான இயக்குனர் என்று பல்முகம் கொண்டவர், மற்றவர் வந்து பாடகர் என்ற ஒருவரை நாங்கள் இன்று நேர்காணல் காண போகின்றோம். எதற்கும் உங்களை பற்றிய சிறிய அறிமுகத்தை நீங்கள் சாருங்கள்.
நீங்க சொல்லுங்க.
வணக்கம் அனைவருக்கும். என்னுடைய பெயர் விஜய் வரதராஜா. நான் இப்போ ஹாலண்டுக்கு வந்து இப்போ ஒரு வருஷம் தான் ஆகுது. இந்த ஏப்ரலோட திருமணமாகி வந்திருக்கிறேன். நான் அங்கே ஒரு இசைக்குழுவில், சுன்னாகம் சுருதிலயா இசைக்குழுவில் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷங்களாக நான் பாடியிருக்கிறேன். இப்போ இங்கே வந்திருக்கிறேன். இங்கே என்னுடைய மொழி பரீட்சையை எடுத்து அதுக்கு பிறகு வர வேண்டிய <laughs> விஷயங்களை பார்த்து கொள்ளணும். அதோட இப்போ புதிதாக ஒரு இணைப்பில் நான் இணைஞ்சிருக்கிறேன். இவர் என்னுடைய மனைவியின் தங்கையின் கணவர். அவரோட இணைஞ்சிக்க, அவர் ஏற்கனவே பிரபலமான ஆள், எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போ நாங்கள் புதிய ஒரு காம்போ இணைஞ்சிருக்கிறோம் புதிய ஒரு யூடியூப் சேனலில்.
யூட் சுகி, நீங்கள் எமது வலையொலிக்கு பரிச்சயமானவராக இருந்தாலும் உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை போவோம் புதிய நேர்களுக்காக.
ஓகே, நான் பாலநிலம் என்ற ஒரு திரைப்படத்தை இயக்கியிருந்தேன். இப்போ கண்ணம்மா என்ற ஒரு திரைப்படத்தை இயக்கியிருக்கேன். அது இன்னும் கொஞ்ச நாள்ல திரைக்கு வரப்போகுது. எல்லாருமே வந்து இப்போ இன்னொருத்தன் இன்னொரு சேனல் திறக்கிறானாண்டா அவனை அடித்து விழுத்தவனோன்னு தான் யோசிப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து எங்களை நேர்காணல் கண்டு எங்களை வெளி உலகுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிற உங்களுக்கு எங்களுடைய மனசார நன்றி இல்லைண்ணா. உங்களோட மனசு வந்து உண்மையிலே பெரியதுண்ணா.
வளர்ந்து வரும் இளைய தலைமுறையை கட்டாயம் நாங்கள் வளர்த்து விட வேணும். என்னன்னு சொன்னா எங்களோட வந்து இந்த பயணம் என்றது நிற்கக்கூடாது. உங்களை போன்ற இளைஞர்கள் தான் இனி இதை கொண்டு செல்ல வேண்டும். அதுக்காகத்தான் நான் கூடுதலாக வந்து இளைஞர்கள் யாரும் இதுக்கு தளத்துக்கு வந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை முதலே கேட்டுடுவேன். பாருங்க, நீங்கள் செய்யுங்கொண்டு சொல்லி கேட்கறதுக்கான அடிப்படை காரணம் இளைஞர்களை நாங்கள் கட்டாயம் எந்த துறையில இருந்தா என்ன அவர்களுக்கு உத்வேகம் கொடுத்து வளர்த்து விட வேணும். அந்த வகையில வந்து நீங்கள் இப்பொழுது புதிதாக ஒரு வலையொலி ஒன்று ஆரம்பித்திருக்கின்றீர்கள், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஓ, அது வந்துன்னா நாங்கள் இப்போ ஒரு நகைச்சுவை இதாக தான் ஆரம்பிச்சிருக்கோம் அண்ணா. இங்கே சும்மா எங்களோட பொழுதுபோக்கு நேரங்களில் சரி ஏதாவது ஒரு காமெடி ஏதாவது ஒரு வீடியோ செஞ்சு அதை மக்கள் பார்த்து ரசிக்கிற மாதிரி இருந்தால் மக்கள் ஏற்றுக்குவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில தான் ஆரம்பிச்சிருக்கேன். சும்மா ஒரு விளையாட்டாக தான் தொடங்கி இருக்கிறோம். ஆனால் அது காலப்போக்கில் நாங்கள் இப்போ ஷார்ட் வீடியோவாக போடுறோம்னா காலப்போக்கில் அரை மணித்தியால வீடியோவாக போகிற பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அண்ணா.
இப்ப நகைச்சுவை என்னும் பொழுது வந்து இப்ப நெதர்லாந்துல நடக்கிற, இப்ப நெதர்லாந்து மக்களுக்குள்ள நடக்கிற, அதாவது நெதர்லாந்துல வாழ்கிற எங்கட தமிழ் மக்களுக்குள்ள நடக்கிற நகைச்சுவை கொண்டு வர இருக்கிறீர்களா?
ஓ, எல்லாமே தானா, அநேகமான எங்களுடைய வாழ்வியலுக்கு நடக்கிற விஷயங்களை தான் கொண்டு வரோம்.
எல்லாமே இருக்கு. எங்கட வாழ்வியலுக்கு அப்படியே கணக்கு நடக்குமே.
அந்த கணக்கு ரெடி பண்ணி
எல்லாத்தையுமே கவர் பண்ற மாதிரி யோசிக்கிறோம்.
உங்களோட வலையொலியின் பெயர்?
சொல்லுங்க.
உண்மையில அது பேர்கள் நிறைய யோசிக்கிற, நிறைய நேரம் செலவழிச்சு நாங்கள் பேரை யோசிக்கிறதுக்கு.
எடுக்கிறது
ஏனெண்டா நிறைய இப்ப நாங்க இருக்கிறது நெதர்லாந்து. ஸோ நெதர்லாந்தை வச்சு ஏதாவது எங்கால இன்னொரு பேரை ஜாயின் பண்ணுவோமா, இல்லாட்டி சாதாரணமான எங்கட பேச்சு வழக்கில் உள்ள ஏதாவது பேர்களை வைப்போமான்னு யோசிச்சு நாங்கள். அதுக்கு தான் நிறைய நாள் சென்றது. உண்மை. இப்ப கடைசியா ஓகே நெதர்லாந்தை வச்சு மையமாக கொண்டு அங்கால ஏதாவது ஒன்றை சேர்ப்போம்னு சொல்லி நெதர்லாண்ட்ஸ் படியல் என்ற ஒரு சும்மா ஒரு இதுல
நெதர்லாண்ட்ஸ் படிக்கிறது.
உங்களுக்கு சிறு வயது என்பதை சுட்டி காட்டீர்கள் எங்களை போன்றவர்கள், அப்படியா?
ஆனா நீங்க
அது அப்படியும் சொல்லலாம்.
இப்ப என்னன்னு சொன்னா இந்த வலையொலிகள் நடத்துறது வந்து இலகுவான விடயம் தான். என்னன்னு சொன்னா அவங்கள்ட்ட ஒரு கணனி மற்றது ஒரு கையடக்க தொலைபேசி இருந்தால் காண நாங்கள் அது வடிவா கொண்டு போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் வந்து என்னன்னு சொன்னா ஒரு சமூகம் சார்ந்து கொண்டு போறது என்பது வந்து இலகுவான விடயம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் வந்து ஈழத்திலையும் சரி இந்தியாவிலையும் சரி பல வலையொலிகள் உருவாகின. அவர்கள் வந்து ஆரம்பத்தில் வந்து சிறப்பாகத்தான் சென்றார்கள். மக்களை மக்கள் என்ற ஒரு வாழ்வியலை மேம்படுத்துவதாகவும் வாழ்வியலுக்கு தொடர்புடைய விடயங்களைத்தான் கொண்டு சென்றார்கள். ஆனா இன்றைய காலகட்டத்துல வந்து எல்லாம் வந்து தடம் புரண்டு வெவ்வேறு திசைகளில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. உங்களோட நோக்கமும் கூட வந்து எப்படியான ஒரு நோக்கத்துல போப்பது? இப்ப என்ன சொன்னா இதனூடாக வந்து மக்களுக்கான ஒரு உதவிகளா அல்லது வந்து உங்களோட ஒரு உங்களோட வாழ்வியலுக்கு தொடர்புடையதா, என்ன மாதிரியான ஒரு விடயத்துல போப்பது?
இல்லைண்ணா, நாங்கள் இதை ஆரம்பிச்சது என்னன்னா, இங்கே வந்து இப்போ ஹொலண்டில் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். இந்த நடிக்கணும், இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகள் செய்யணும் நிறைய பேர் ஆர்வமாக இருக்கிறாங்கன்னா, இப்போ நாங்கள் இப்போ ஆரம்பத்தில் இப்போ நாங்கள் செய்கிறோம், காலப்போக்கில் எல்லாரையும் சேர்த்து தான் அதை செய்ய போகிறோம்.
இப்ப ஒரு நடிகர் பட்டாளத்தை ஒன்றிணைக்கப்படல, அப்படியா?
அதான் இங்கே உள்ள கலையில் ஆர்வமுள்ள எல்லாரையும் கொண்டு வந்து நாங்கள் இதில் சேர்க்க போகிறோம். இதில் பாட்டு பாடுறவருண்டா அவர் பங்கேற்கிற அந்த எபிசோட் வந்து ஒரு பாடல் சம்பந்தமான நகைச்சுவையெல்லாம் இருக்கும். ஒருத்தர்
ஆனா இந்த பாடல்கள் என்று வரும்பொழுது ஒரு இலகுவான விடயம் இல்லை, தெரிந்தான். என்னன்னா இந்த காப்பிரைட் பிரச்சனை ஒன்று ஒன்று இருக்கு. அதுகள் வந்து வலையொலியில வந்து வராது பெரும்பாலும். என்னன்னு சொன்னால் 100க்கு 99.9 விதமான பாடல்கள் வந்து காப்பிரைட் பின்னாலான் இருக்கு. அது ஒரு சிக்கலான.
சினிமா பாடல்கள் எடுக்காங்கன்னா இந்த பழைய பாரம்பரிய பாடல், எங்களுடைய நாங்க பள்ளி காலங்கள்ல பாடின பாடல்கள் எல்லாம் இருக்கு.
ஓ, இது தாயகத்து பாடல்கள் உள்ளடக்கம் இருக்கு,
அதுகளை தான் நான் மெயினா கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். நாங்க ஸ்கூல் படிச்ச பாட்டுகள்லாம் இப்ப எல்லாருக்குமே மறந்து போச்சுன்னா. அப்ப
அப்படியா? சரியா. இப்ப தென்னிந்திய சொல்லுங்க.
எங்களுடைய நகைச்சுவைகள் அப்படி நான் என்ன யோசிக்கிறேன்னா, எங்களோட பாரம்பரியங்கள், எங்களோட வாழ்வியல்கள் அந்த மாதிரி அதுகளை தொட்டுட்டு போகணுன்ற நான் நினைக்கிறேன். இப்ப ஸ்டார்டிங்ல நாங்க நார்மலா செஞ்சாலும் காலப்போக்கில் அப்படித்தானே மாறும். எங்களுடைய நோக்கம் அதான்.
இல்ல நிச்சயமா அப்படித்தான் வரும். என்னன்னு சொன்னால் கருத்துக்கள் வந்து இந்த இப்ப வலையொலிகள் நடத்துறாக்கள் வந்து என்னன்னு சொன்னா மக்களுக்கான கருத்துக்களை வந்து எடுத்து செல்வது சரியான குறைவு. என்னன்னு சொன்னால் ஒரு உங்களுக்கு தெரியும் என்ன, இப்ப எங்கட எமது தமிழ் மக்கள் கூட வந்து என்னன்னு சொன்னால் ஒரு வலையொலியை பார்க்கறதுன்னு சொன்னால் ஒரு நகைச்சுவை, அது நகைச்சுவை என்னன்னு சொன்னால் இரட்டை பொருள் கொண்ட நகைச்சுவை, அப்படியான விடயங்களை தான் விரும்புகின்றார்கள். ஆனால் நல்ல கருத்துக்களை விதைத்து கொண்டு போகும் பொழுது நிச்சயமா வந்து அவர்களும் ஒரு நல்ல கருத்துள்ள கருத்துக்களை ஏற்றுக்கொள்வார்கள். அப்படியான இதுகள்லாம் உங்களோட முக்கியமா இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்படியா?
அப்படியானதும் இருக்குமாண்ணா. தனியே சிரிக்கிறதுக்காண்டும் சிலது இருக்குமாண்ணா, சிலது கொஞ்சம் சிந்திக்கிறதுக்கும் இருக்குமாண்ணா.
சிந்தனை தான் முக்கியம். என்னென்னு சொன்னால் மக்களை மேம்படுத்த சிந்தனை தான் முக்கியம். சிரிப்பும் கட்டாயம் தேவை, அது இல்லையென்று இல்லை, அது ஒரு பகுதியாக இருக்கத்தான் வேணும் நிச்சயமாக. இந்த வலையொலி வந்து நீங்கள் எப்பல இருந்து நீ ஆரம்பிக்க போறீங்க முற்று முழுதா? இப்ப என்ன சொன்னால் ஒரு சிறிய வீடியோக்கள் போட்டி கொண்டிருக்கிறீர்கள், சிறிய துணுக்குகள். இனி இது எப்ப பெரிய வீடியோவா வரும்?
எப்படி வேணா இன்னொரு 3 மாசத்துக்கு பிறகு தான்.
3 மாசத்துக்கு பிறகுதான்.
மாசத்துக்கு பிறகு தான் நாங்கள் பெரிய வீடியோக்களை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
முன்கூட்டியே இப்ப இந்த தளத்துல வந்து மக்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றீர்கள். நிச்சயமாக இந்த உங்கள் வலையொலி வந்து சிறக்க எனது வாழ்த்துக்கள் அனைவரின் சார்பாக சொல்லிக் கொள்கின்றேன். மற்ற என்னன்னு சொன்னால் இந்த வலையொலி தொடர்புடைய மற்ற விடயங்களையும் எனக்கு தாருங்கள். அடுத்து இந்த எனது பகுதியிலும் வந்து இந்த உங்களுடைய இணைப்பை வந்து நான் இணைத்து விடுகின்றேன், மக்களுக்கு இலகுவா இருக்கும். இறுதியாக என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் இருவரும்?
நீங்க சொல்லுங்க.
எங்களுடைய இந்த புதிய முயற்சிக்கு எல்லாரும் கண்டிப்பா ஒத்துழைப்பு வழங்குவீர்கள் என்று நம்புறேன். முக்கியமா மக்களுக்கான சிந்தனைகள் மற்றது நகைச்சுவைகள் எல்லாமே எங்களோட வீடியோக்கள்ல இருக்கும். யாரையுமே புண்படுத்துற மாதிரியான வீடியோக்களை நாங்கள் பதிவேற்றம் செய்ய மாட்டோம். ஆகவே உங்களை போன்ற இன்னும் பல ஆர்வலர்கள் இப்படி புதிய முயற்சிகளுக்கு இன்னும் ஒத்துழைப்புகளை வழங்கி எங்களை ஊக்குவிக்கணும் என்று எல்லாரிடையும் கேட்டுக்கொள்கிறேன்.
அப்புறம் எல்லாருமே இந்த Euro tamilan சேனலுக்கு உங்க ஆதரவை கொடுங்க. ஏன்னா அண்ணனுடைய நோக்கம் வந்து எந்த லாப நோக்கமே கிடையாது. எல்லா கலைஞர்களையும் வெளியில கொண்டு வரணும்னு நினைக்கிற ஒரு மனிதர். இவரோட சேனலுக்கு எல்லாருமே அதிக ஆதரவு வழங்குங்க.
நன்றி உங்கள் நேரத்துக்கு. நிச்சயமாக இந்த வலையொலியை வந்து நாங்கள் மக்கள் மத்தியில் கொண்டே சேர்ப்போம். உங்கள் புதிய முயற்சிக்கு எனது வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.
நன்றி அண்ணா.
மனோகரன்.
உறவுகளை மற்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வர் செல்லத்துரை ஜெயமனோகரன். வணக்கம் நேயர்களே.